thiruparankundram மலையை மதவெறி கும்பலுக்கு விட்டு கொடுக்க மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம்.
எப்படி பாபர் மசீதை இடித்தோமோ அதே போல் மேல இருக்க சிக்கந்தர் தர்கா இடிப்பதற்காக தான் இந்த திட்டத்தை சதி திட்டமாக தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
உச்ச நீதிமன்றத்தில் அப்படிலாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நேற்று கூட உச்ச நீதிமன்றத்துடைய நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க. அதில் நீதிமன்ற தீர்ப்புகள் அப்படின்றத விட
தமிழ் கடவுள் முருகனுக்கு, தமிழிலே அர்ச்சனை செய்.
எங்களுக்கு வரும் தீர்ப்புன்றதை முன்கூட்டியே அவங்க சொல்ற மாதிரியான முகநூல் பதிவுகள்லாம் இருக்கு. அதெல்லாம் காவல்துறை நுண்ணறிவு பிரிவினர் பார்க்கணும்.
ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு எப்போ வரும்? இன்னைக்கு வரலாம். ஏன் நேற்று வரல? ஏன் முந்தா நாள் வரல? இன்னைக்கு தான் வரும்.
தடை விதிப்பது அவங்களுடைய கடமை, மீறுவது எங்களுடைய உரிமை.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். மத வெறி கலவரத்தை உருவாக்குகிற Hindu munnani RSS கும்பலை கைது செய், கைது செய். அதை நீதிமன்ற உத்தரவாகவும் வாங்கிட்டாங்க. இப்போ மறுபடியும் உத்தரவு, அதே உத்தரவை சாமிநாதன் டீல் பண்றாரு. சாமிநாதன் டீல் பண்ணக்கூடாது அப்படின்னு நாங்கள் தலைமை நீதிபதிக்கு எதை வேணாலும் வரட்டும்னு சந்திக்கிறதுக்கு thiruparankundramத்தில் நாங்கள் கூடியிருக்கோம். எங்களுடைய கோரிக்கை என்பது தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, அறநிலையத்துறையே, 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 தமிழ் கடவுள் முருகனுக்கு, தமிழ் கடவுள் முருகனுக்கு, தமிழிலே அர்ச்சனை செய். அனைத்து சாதியின அர்ச்சகராக்கு, அனைத்து சாதியின அர்ச்சகராக்கு. HRNC முடிவிலே, அறநிலையத்துறை முடிவிலே, மத வெறி அமைப்புகள் தலையிட அனுமதிக்காதே, தலையிட அனுமதிக்காதே. HRNC முடிவுக்கு துணை நிற்போம், துணை நிற்போம். HRNC முடிவுக்கு துணை நிற்போம், துணை நிற்போம். கைது செய், கைது செய், மத வெறி கலவரத்தை உருவாக்குகிற Hindu munnani RSS கும்பலை கைது செய், கைது செய்.
வணக்கம். மதுரை மாவட்டம் thiruparankundramத்தில் thiruparankundram முருகன் கோயிலில் தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்றும் தமிழக அரசு கொண்டு வந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக்க வேண்டும் என்ற சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் இன்றைக்கு மத நல்லிணக்க கூட்டமைப்பின் சார்பில் ஆர்ப்பாட்டத்திற்கு கூடியிருக்கிறோம். ஆனால் காவல்துறை ஆர்ப்பாட்டத்தை மறுத்துள்ளார்கள். ஏன் மறுத்தார்கள் கேட்கும்போது வருகின்ற 3ஆம் தேதி கார்த்திகை தீபம் ஏற்றுவதாகவும் RSS BJP போன்ற அமைப்புகள் அதற்கான முயற்சியில் இருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். நாங்கள் என்ன சொல்றோம்னா, இதுவரைக்கும் thiruparankundramத்தில் என்ன நடைமுறையில் இருக்கோ அதை நடைமுறைப்படுத்தணும். புதிதாக எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. இந்து அறநிலைத்துறை தீபம் எங்க ஏற்றுறாங்களோ அங்கதான் ஏற்றணும். இன்றைக்கு நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. வழக்கு விசாரணைக்கு வர நீதிபதி சுவாமிநாதன் இந்த வழக்கை RSS BJP போன்ற சங் பரிவார் அமைப்புக்கு ஆதரவாக கொடுக்கிறார் என்கிற ஒரு தகவல் ஆரம்பத்தில் கசிஞ்சிட்டு இருக்கு. ஆகையால் தான் அதையும் கண்டித்து இந்த போராட்டத்தை தடையை மீறி செய்வதற்காக விடுதலை சிறுத்தையின் சார்பில் கூடியிருக்கிறோம். கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் காளிமுத்து மற்றும் விடுதலை சிறுத்தை முன்னணி பொறுப்பாளர் ஒன்றிய செயலாளர்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். போராட்டத்திற்கு கைது செய்யறாங்க.
கைது செய்ய வாய்ப்பு இருக்கா?
கைது செய்தாலும் தடையை நாங்கள் மீறி தடை மீறி பண்றோம்.
தடை மீறி பண்றோம்.
ஏன்னா தமிழக அரசு கொண்டு வந்த சட்டம் தான் தமிழில் அர்ச்சனை செய்யணும், அனைத்து சாதியிலும் அர்ச்சனை செய்கின்ற சட்டம் வந்து தமிழக அரசு கொண்டு வந்த சட்டம். அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் தான் அந்த கோரிக்கையோட தான் இந்த போராட்டத்தை எடுக்கிறோம். நாங்க மற்ற வெகு மக்களுக்கு எதிராக இந்த போராட்டம் கிடையாது, உழைக்கின்ற மக்களுக்கு கிடையாது. ஏன்னா காவல்துறை வந்து திசை திருப்புறாங்க. இங்க கூடி நிக்கிறதே வந்து காவல்துறை விரும்ப மாட்டாங்க. நேத்து 3 நாளைக்கு முன்னாடி, 2 நாட்களுக்கு முன்னாடி பாஜக RSS போன்ற அமைப்புகள் இங்கு உள்ள குலதெய்வ வழிபாட்டு கோயில்ல போய் நிகழ்ச்சி எடுத்து அங்க ஒளிபெருக்கி வச்சு பேசியிருக்காங்க. முளைப்பாரி எடுக்கிற இடத்துல RSS அமைப்பு போய் பேசியிருக்காங்க. அங்க தகவலை பரிமாறிருக்காங்க. இந்த மாதிரி தீபம் ஏத்தணும் வைக்கணும்லாம் பேசுறாங்க. ஆனால் இங்கு மத நல்லிணக்கம் சார்பா இந்த அமைப்பு வந்து மத நல்லிணக்கங்கிற அடிப்படையில இந்த போராட்டம் முன்னெடுக்கிறோம். ஏன்னா காவல்துறை அனுமதி இருக்குது. இது என்ன நான் தெரியல. ஆகையால் தமிழக அரசு இதை கவனத்தை எடுக்குன்னு சொல்றோம்.
முதலான கூட்டணி சார், அப்போ திடீர்னு கூட்டம் என்ன ஏது சார்?
மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு thiruparankundramத்தில் ஆர்ப்பாட்டத்திற்காக காத்திருக்கிறோம். காவல்துறை இப்போ கூட நீங்கள் கலைஞ்சிடலாம், கார்த்திகைக்கு பின்னாடி பண்ணுங்கன்னு இன்னைக்கு சொல்கிறாங்க. நேற்று தீர்ப்பு வரட்டும்னு சொன்னாங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் காரணத்தை எழுதி கொடுங்கன்னு கேட்டோம். காரணம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் ஏதோ ஒரு பெரிய மாநாடு நடத்துகிற மாதிரி வண்டிகளெல்லாம் எங்கே நிறுத்துவீங்க, வாகனங்களையெல்லாம் எங்கே நிறுத்துவீங்க, இதெல்லாம் நீங்கள் சொல்லலை, அதனால உங்களுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுகிறது. இன்னொரு ரகசியமான தகவல் ஒன்று வருது. ரகசியமான தகவல் என்னன்னு இனிமேல் தான் கேட்கணும் அவர்கிட்ட.
அதான் என்ன சார் சொல்லுங்க.
அதனால சட்டம் ஒழுங்கு கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரகசியமான தகவல்னா என்னவா இருக்கும், அவங்க வருவாங்கன்னு பழைய அனுபவத்தை கற்றுக்கிட்டவங்க நாங்கள். எதை வேணாலும் வரட்டும்னு சந்திக்கிறதுக்கு thiruparankundramத்தில் நாங்கள் கூடியிருக்கோம். எங்களுடைய கோரிக்கை என்பது அனைத்து சாதி தமிழர்களையும் அர்ச்சகராக்கு, பார்ப்பனர்கள் மட்டுமே இருக்கக்கூடாது. தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழிலே அர்ச்சனை, இதுதான் எங்களுடைய மையமான கோரிக்கை. thiruparankundramத்தில் இதை அமலாக்கணும். தமிழ்நாடு அரசு அறநிலையத்துறை அமலாக்கணும். HRNC மலைக்கு மேலே எங்கே தீபம் ஏற்றுவது என்பது HRNCயோட முடிவு. HRNC முடிவில் மதவெறி அமைப்புகள் தலையிடுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு அரசு HRNC முடிவுகளை தலையிடுற மதவெறி அமைப்புகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இப்போ நாங்கள் இந்த இதே வந்து காவல்துறைக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறோம். காரணம் என்னன்னா, எந்த தடையும் இல்லாமல் தர்காவுக்கு கொண்டு சென்ற இறைச்சி இதை ஆடை தூக்கிட்டு போக விடாமல் தடுத்தது என்பது எந்த தடை உத்தரவும் இல்லை. அப்போ அதே இன்ஸ்பெக்டர் தான் இன்னைக்கு வரை இங்கே நீடிக்கிறார். தமிழ்நாடு அரசு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கு? இவர் தான் அவங்களுக்கு பொருத்தமானவர் நினைக்குதா? அப்போ சட்டமே இல்லாமல் தடை உத்தரவு இல்லாமல் மேலே போகிற இஸ்லாமியர்களுடைய இந்துக்களுடைய அந்த தர்காவுக்கு கொண்டு போகக்கூடிய கந்தூரி ஆடு கோழி
இப்போ நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சுல,
அதை நீதிமன்ற உத்தரவாகவும் வாங்கிட்டாங்க. இப்போ மறுபடியும் உத்தரவு, அதே உத்தரவை சாமிநாதன் டீல் பண்ணுறாரு. சாமிநாதன் டீல் பண்ணக்கூடாது அப்படின்னு நாங்கள் தலைமை நீதிபதிக்கு கூட்டமைப்பு சார்பாக என் பேரில் ஒரு புகார் மனு அனுப்பினோம். இன்னைக்கு வர பதில் இல்லை. அது மட்டும் இல்லை, அவர் ப்ரெஷர் பண்ணுறாரு, நீங்கள் இரட்டை நீதிபதி சொன்ன முடிவை ஒரு நீதிபதி டீல் பண்ணக்கூடாது அப்படின்னு அப்ஜெக்ஷன்லாம் தெரிவித்த பிறகும் கூட அவர் அதை கையாளுறாரு. மதுரைக்கு இங்கே thiruparankundram வந்து போகிறாரு, தீர்ப்பு எழுதுறேன்னாரு. தீர்ப்பை சொல்லுவாருன்னு பார்த்தா 29ஆம் 24 27 ஆக்குனாரு, 27 29 ஆச்சு.
இன்னைக்கு வருது,
29ல் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு. எப்போ வரும்?
இன்னைக்கு கூட வர வாய்ப்பு இருக்குல்ல.
இன்னைக்கு வரலாம். ஏன் நேற்று வரல, ஏன் முந்தா நாள் வரல? இன்னைக்கு தான் வரும். நேற்று 30ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக சங் பரிவார் அமைப்புகள் அறிவிச்சிருந்தாங்க. அவங்க இப்போ எங்கள் ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக பின்வாங்கியிருக்கிறாங்க. ஆர்ப்பாட்டம் வேண்டாம், எல்லா மாவட்டங்களையும் கூட்டு வழிபாடு நடத்துவோம்னு இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, 3ஆம் தேதி தீபம் ஏற்றுகிறது என்கிற விஷயத்துல அவங்க ஏதோ ஒரு தயாரிப்பில் இருக்கிறாங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தீர்ப்புக்கு நாங்க ஒத்துழைக்கிறோம், அதுக்காக தள்ளி வைக்கிறோம்ன்றாங்க.
தீர்ப்பே என்னன்னு தெரியாமல் நீ என்ன ஒத்துழைக்கிற? நாங்கள் HRNCக்கு ஒத்துழைக்கிறோம். இன்னும் சில பேர் எழுதிட்டான் முகநூலில், தீர்ப்பே வந்தது மாதிரி எழுதியிருக்கான். ஆக இந்த சூழல் என்பது இங்கே நிலவுது. காவல்துறை இதுக்கு அடிபணியக்கூடாது. தமிழ்நாடு அரசு ஸ்பெசிஃபிக்காக மதுரை கமிஷனர் ஆணையருக்கும் மதுரை ஆணையர் குறிப்பிட்ட thiruparankundram காவல் நிலையத்திற்கும் இங்கே உள்ள ஏசிக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். இங்கே இருக்கிற காவிப்படை சங் பரிவார அமைப்புகளுடைய நெருக்கடிக்கு ஆளாகாதீங்க. நேற்று கூட இங்கே இருக்கிற வெயிலுகந்த அம்மன் கோயில், அந்த கோயில் என்பது நாடார்களுக்கு சொந்தமான கோயில், ஆனால் HRNC கண்ட்ரோலில் இருக்கிற கோயில். அந்த கோயிலில் Hindu munnani கொடியோட மைக்செட் பாடிக்கிட்டு இருக்கு. எப்படி thiruparankundram காவல்துறை அனுமதிச்சிச்சு? இது நாங்கள் வந்து கேள்வியாக கேட்குறோம். அப்போ ஏன்னா அப்போ லோக்கல் நெருக்கடிக்கு ஆளாகிறீங்க, கேஸ்ட் நெருக்கடிக்கு, மதசக்திகள் நெருக்கடிக்கு ஆளாகிறீங்க. அப்படி ஆளாகாதீங்க. உள்ளூர் மக்கள் அமைதியாக இருக்காங்க. உள்ளூர் மக்கள் இங்கே பாருங்க, மக்கள் அவங்கவுங்க கோயிலுக்கு போகிறாங்க, என்ன நடக்குதுன்னே அவங்களுக்கு தெரியாது. நாங்களும் பாருங்க, ஒரு போஸ்டர் கூட ஒட்டி கலவரங்களை உருவாக்கலை. காவல்துறைக்கு தெரியும் மனு கொடுத்தது, மறுப்பு கொடுத்தது காவல்துறை கொடுத்தது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சரி, அவ்வளோதானே, நாங்கள் கூடுறோம், நீங்கள் கஸ்டடியில் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டோம். திருப்பரங்குன்றத்திற்கும் மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு வரும் என்பதற்கான எச்சரிக்கை தான் இந்த ஆர்ப்பாட்டம். இதை கைதானாலும் சரி, வழக்கு போட்டாலும் சரி, சிறைக்கு அனுப்பினாலும் சரி, மத நல்லிணக்க கூட்டமைப்புடைய தானே தளபதிகளாக இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆர்ப்பாட்டமே பார்த்தீங்கன்னா பேருக்கு தான் நான் தலைமை.
சரி, ஓகே, விசிகா, ஓகே ஓகே.
நகர்த்திட்டு போவோம், நகர்த்திட்டு போவோம். தமிழ் புலிகள் வந்திருக்கிறாங்க, ஆதித்தமிழர் பேரவை வந்திருக்கிறாங்க, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் வந்திருக்கிறாங்க, இன்னும் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவங்க வந்துட்டு இருக்காங்க. இந்த ஃப்ளெக்ஸு வந்து சாரி, நான் காவல்துறையிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறேன். ஆக வழுக்கட்ட வலுவாக சொல்லுகிறோம், இதுவரை thiruparankundram கோயில் பிரச்சனையில் சங் பரிவார அமைப்புகளுக்கு சவால் விடுவதாக
முடிச்சு முடிச்சு முடி முடி. போயிருங்க.
சவால் விடுவதாக மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு தான் இருக்கிறது. அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், என்னுடைய மாபெரும் நண்பர், மாபெரும் தோழர் Pasumpon Pandian அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க.
பக்கத்துல நிற்காது.
இன்னும் நிறைய தோழர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கொஞ்சம் வெயிட் பண்ணி நாங்கள் நடத்துவோம். நிச்சயமாக சொல்கிறோம், சங் பரிவார அமைப்புகளுக்கு thiruparankundram மக்களை நீ கையில் எடுக்கக்கூடாது, எடுக்க முடியாது, அதை காவல்துறை அனுமதிக்க கூடாது என்பது எங்களுடைய அழுத்தமான வேண்டுகோள் தமிழக அரசுக்கும் அறநிலையத்துறைக்கு. இந்த கோயிலில் தமிழ் முருகன் தமிழில் அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அறநிலையத்துறை இந்த கோயிலில் அனைத்து சாதியினர் அர்ச்சகராகிற சட்டம் ஏற்கனவே இருக்குல்ல, இந்த கோயிலில் அதை அமலாக்குங்கன்னு நாங்கள் கேட்குறோம். HRNC முடிவுகளில் மதவெறி அமைப்புகள் தலையிடாமல் தமிழ்நாடு அரசு தடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளும் மதுரை மதுரை மக்கள் கூட்டமைப்பு.
என்ன சார் திடீர்னு எல்லாருக்கும் போயிட்டு இருக்கீங்க? உங்க கட்சியில கலந்துருக்கு.
திடீர்னு கூடல, ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாக 30ஆம் தேதி அவங்க ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருந்தாங்க. நம்முடைய கூட்டமைப்புடைய தலைவர் Meetha Pandian கூறியது போன்று மத நல்லிணக்க கூட்டமைப்பு நாங்கள் இன்னைக்கு 1ஆம் தேதின்னு சொன்னதை கண்டு அச்சமடைந்து பயந்து ஓடி ஒளிந்திருக்கக்கூடிய கூட்டம் தான் RSS கூட்டம், சங் பரிவார் கூட்டம். இன்னைக்கு மத நல்லிணக்க அமைப்பை பொறுத்தளவில் இங்கே வந்து மத வெறியவோ அல்லது ஒரு சட்ட ஒழுங்கு சீர்குலைக்கிற வேலையில் எந்த காலத்தில் ஈடுபடாது. நம்ம வந்து யாருமே வந்து கோயிலை இடிக்கிற ஆள் கிடையாது. அவங்கள மாதிரி கடவுள் நம்பிக்கைன்ற பேரில் போய் வரலாற்று சின்ன பாபர் மசூதியை கோயிலையும் இதுவரைக்கும் மத நல்லிணக்க கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய இடதுசாரி முற்போக்கு இங்கே இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் அனைத்து கோயில்களும் இருக்குன்னு அனைவரும் மதிக்கப்பட வேண்டும் தான் சொல்கிறோம். இங்கே வந்து நம்முடைய மத நல்லிணக்கத்தின் சார்பான கோரிக்கை என்னன்னு கேட்டால், தமிழில் வந்து வழிபடணும் முருகனுக்கு. அது அனைத்து கோயில்கள்லையும் அது இருக்கக்கூடிய விதிமுறையை இங்கேயும் முருகப்பெருமானே திருமுருகாற்றுப்படை எழுதியிருக்காரு. அவரே தமிழ் சங்கத்துடைய தலைவர்னு சொல்றீங்க. அவர் கோயிலில் வந்து அவருடைய சன்னிதானத்தில் வந்து நிச்சயமாக வந்து அவருக்கு தமிழில் வழிபடணுன்றது கோரிக்கை தான் அந்த ஆர்ப்பாட்டம். மற்றபடி அவங்க தான் வந்து ஒரு வம்பான ஒரு செய்தியை வழக்கம் போல் மக்கள் நம்முடைய Meetha Pandian சொன்ன மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத நல்லிணக்கத்தை பேணக்கூடியவர்கள். thiruparankundram த்தில் வாழக்கூடிய மக்கள் இந்த கோயிலுக்கு அவங்க பேசாம வந்து போயிட்டு இருக்காங்க. ஐயப்ப பக்தர்கள் வர்ற வழியில போயிட்டு இருக்காங்க, அமைதியாக நடந்துகிட்டு இருக்கு. இங்கே வந்து திருக்கார்த்திகை அன்னைக்கு இதை வம்பா பல ஆண்டுகளாகவே சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து ஏற்கனவே குறிப்பிட்ட இடத்துல ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, அந்த இடத்துல ஏற்றலாம். அதற்கு அவங்களுக்கு நீதித்துறையில் ஒரு சூழல் எங்களுக்கு இன்னைக்கு ஒரு சொன்னது மாதிரி எங்களுக்கு வரும் தீர்ப்புன்றதே முன்கூட்டியே அவங்க சொல்கிற மாதிரியான முகநூல் பதிவுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் காவல்துறை நுண்ணறிவு பிரிவினர் பார்க்கணும். இங்கே யாரும் வந்து இந்த மத நல்லிணக்கத்துக்கு தீங்கு விளைவிக்க மாட்டான். அதே நேரத்தில் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கின்ற சக்தி யாருன்றது காவல்துறைக்கும் தெரியும், நாட்டுக்கும் தெரியும், ஊடகவியாளர் உங்களுக்கும் தெரியும். நாங்கள் கூடியிருக்கிறோம்னா மத நல்லிணக்கத்திற்காக கூடியிருக்கிறோம், அவங்கள மாதிரி கூடலை. அதனால் இப்போ வந்து இங்கே அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு.
இந்த நேரத்தை அனைத்து அர்ச்சனான்ற திட்டம் தேவையா?
இது ஏற்கனவே நாங்கள் வலியுறுத்தி வரக்கூடிய கோரிக்கை இன்றைக்கு நாங்கள் சொல்கிறோம். இப்போதானே சொல்ல வேண்டிய நேரம், கூட்டம் அதிகமாக இருக்குது கோயிலில், எல்லா பக்தர்களும் வர்றேன், வெளிமாநில பக்தர்லாம் வர்றேன். இந்த நேரத்தில் நம்முடைய கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்துகிறோம். அதே நேரத்தில் காவல்துறை எங்களை அனுமதிச்சிருந்தா ஒரு மணி நேரத்தில் கோஷம் போட்டு என்னுடைய கோரிக்கையில எழுப்பிட்டு போயிருப்போம். இப்போ காவல்துறை தான் இதை வந்து ஏற்கனவே அமைதியாக இறைச்சி சாப்பிட்டுட்டு இருந்த இடம் தர்கால போய் இந்துக்கள் தான் அங்கே இறைச்சி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இங்கே இருக்க மக்கள் 95% பேர் அங்கே போய் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதையும் இவங்க வந்து காவல்துறை எந்த விதமான விதிமுறையை பின்பற்றாமல் இன்னைக்கு நீதிமன்ற தீர்ப்பு தொடர்ந்து மரபு ரீதியாக சாப்பிட்டுட்டு இருக்கிற இடத்துல ஒரு காவல்துறை அதிகாரியுடைய வேண்டாத வேலை அந்த வேலையை செஞ்சுட்டாங்க.
நீதிமன்றம் உத்தரவு போட்டு கூடாதுன்னு சொல்லி.
அது நீதிமன்றம் வந்து பல நேரங்களில் பல மாறுபட்ட தீர்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஒரே தீர்ப்பு அல்ல, ரெண்டு நீதிபதி வழங்கின தீர்ப்பை இன்னும் ஒரு நீதிபதி நான் மாற்ற போறேன்றாரு. அது உச்ச நீதிமன்றத்தில் அப்படிலாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நேற்று கூட உச்ச நீதிமன்றத்துடைய நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க. அதில் நீதிமன்ற தீர்ப்புகள் அப்படின்றத விட மரபுகள் தொடர்ந்து அமைதியாக பின்பற்றப்பட வேண்டும். அப்படி பின்பற்றப்படுவதற்கு கூறு விளைக்கின்ற கள விளைவிக்கின்ற கூட்டம் தான் RSS Sangh Parivar Bharatiya Janata கூட்டம். அந்த கூட்டத்தை காவல்துறை அடையாளம் காணணும். எங்களை பொறுத்தளவில் காவல்துறைக்கும் சட்டத்திற்கும் என்றைக்கும் கட்டுப்பட்டு அமைதியை நல்லிணக்கத்தை விரும்புகிறவர்கள் தான் நம்ம. நம்ம வந்து எந்த காலத்திலையும் விதிமுறையோ சட்டத்தையோ காவல்துறை விதிக்கக்கூடிய மரபுகளை மீறக்கூடியவங்க அல்ல. மீறக்கூடியவர்கள் யாருன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால இங்கே சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கக்கூடிய சதியாக நாம் இல்லை. எந்த காரணத்தை மட்டும் வரமாட்டோம்.
தடை மீறி செய்யறது சரியான.
தடை விதிப்பது அவருடைய கடமை, மீறுவது எங்களுடைய உரிமை. அதனால அதற்கு சட்டம் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிற வேண்டியது அவங்க. நாங்கள் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தான்.
மத நல்லிணக்க கூட்டமைப்பின் சார்பில் நடைபெறும்
வந்தோடனே தொடங்கிடும். அவருக்காக தான்.
மாபெரும் அடையாள கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருந்தோம். உண்மையிலே வந்து இங்கே வந்து இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒற்றுமையாக வாழ்கிற அந்த பூமியில், குறிப்பாக thiruparankundram மண்ணில் மதக்கலவரத்தை தூண்ட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக சில இந்து அமைப்புகள், RSS Sangh Parivar கும்பல்கள் தீவிரமாக திட்டமிட்டு thiruparankundramத்தை மையமாக எப்படி பாபர் மசீதை இடித்தமோ அதே போல் மேலே இருக்க சிக்கந்தர் தர்கா இடிப்பதற்காக தான் இந்த திட்டத்தை சதி திட்டமாக தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட இந்த திட்டத்தை முறியடிக்க வேண்டும். அதே போல் இன்று வந்து நாங்கள் வந்து அரசுக்கு ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் தான் வச்சுருந்தோம். தமிழ் கடவுளுக்கு தமிழில் அர்ச்சனை பண்ணணும். ஏன்னா அங்கே தமிழுக்காக அவ்வை பாட்டி கூட தமிழர் முருகனுடைய பெருமையை எடுத்து சொல்கிறாங்க. தமிழருடைய பெருமை தான், தமிழருடைய பெருமை தமிழ் கடவுள் முருகன் தான் நம்ம சொல்கிறோம். அப்பேற்பட்ட முருகனுக்கு தமிழில் தான் அர்ச்சனை பண்ணணும். அதே போல் வந்து அர்ச்சனை பண்ணணும். அதே போல் RSS அமைப்பு வந்து இந்த கோவில் நிர்வாகத்துக்குள்ள இந்து அறநிலையத்தை தமிழ்நாடு அரசின் கீழ் செயல்படும் இந்து அறநிலைத்துறையை கட்டுப்பாட்டில் உள்ளதில் BJP சங் பரிவார் கும்பல்கள் வந்து அதுக்குள்ளே தலையிடுது. அந்த தலையீடை வந்து தமிழக அரசு உடனே தடுத்து நிறுத்தணும். இதில் யார் தலையிட்டாலும் அதை உடனே, ஏன்னா இதில் மத்திய அரசு கீழே இயங்குற, மோடி கீழே இயங்குற RSS Sangh Parivar கும்பல் தான் அதில் தீவிரமாக இது காட்டிக்கிட்டு இருக்கு. அதை உடனே தடுத்து நிறுத்த வேண்டும்.
மதுரையில் மத நல்லிணக்க மரபை சீர்குலைக்கும், மரபை சீர்குலைக்கும் மத வெறி சக்திகளை, சங் பரிவார் சக்திகளை
மரபை சீர்குலைக்கும் மத வெறி சக்திகளை, சங் பரிவார் சக்திகளை
எதிர்கொள்வோம், எதிர்கொள்வோம், thiruparankundramத்திலும் எதிர்கொள்வோம், thiruparankundramத்திலும் எதிர்கொள்வோம்,
எதிர்கொள்வோம், எதிர்கொள்வோம். thiruparankundramத்தில் எதிர்கொள்வோம், thiruparankundramத்தில் எதிர்கொள்வோம்.
சங் பரிவார் சக்திகளை
கைது செய், கைது செய். எச்சரிக்கை, எச்சரிக்கை. எச்சரிக்கை செய்கின்றோம். மதவெறி கும்பலுக்கு தமிழக அரசு, தமிழக அரசு, கைது செய், கைது செய். மதவெறி கும்பல்களை கைது செய், கைது செய். விடமாட்டோம், விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். மதவெறி கூட்டமைப்பு. விடமாட்டோம், விடமாட்டோம். எச்சரிக்கை செய்கின்றோம். மதவெறி கும்பலுக்கு எச்சரிக்கை செய்கின்றோம். விடமாட்டோம், விடமாட்டோம். Thiruparankundram மலையை, thiruparankundram மலையை மதவெறி கும்பலுக்கு விட்டு கொடுக்க மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு, கைது செய், கைது செய். thiruparankundram த்தில் சாதி வெறியை, மத வெறியை தூண்டும் RSS கும்பலை கைது செய்.